அண்ணியார் எங்கள் அண்ணியார். ஒரு அனௌன்ஸ் பண்ணிட்டா, தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி கழகத்தின் சார்பில் அண்ணா அவர்களை பிறந்த நாள் நினைவு நாளை முன்னிட்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்படும் நிகழ்ச்சி.
வானவில் செய்திகள். தாம்பரம் அண்ணா நினைவு நாள் அனுசரிப்பு. தேமுதிக சார்பில் மரியாதை. பேரறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு தாம்பரம் மாநகராட்சி அலுவலகத்தில் அமைந்துள்ள அண்ணா அவர்களின் திருவுருவச் சிலைக்கு தேமுதிக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி தேமுதிக சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்விற்கு பகுதிச் செயலாளர் மார்க்கெட் ஞானபால் அவர்கள் தலைமை, பொருளாளர் ஜார்ஜ் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்வில் கட்சி நிர்வாகிகள், மத்திய பகுதிச் செயலாளர் ஆனந்தன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் பாத்திமா ஸ்டெல்லா, மேற்கு பகுதி நிர்வாகி தர்மா ஐயப்பன், கவின்குமார், 49வது வட்டச் செயலாளர் கிரி, தெற்கு பகுதி துணைச் செயலாளர் ஏழுமலை, 33 வட்டச் செயலாளர் கோபால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அண்ணா அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மரியாதை செலுத்தினர்.
கேப்டன், கேப்டன், எங்கள் அண்ணியார். எல்லாம் ஓகே. கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகி.